Hi friends, நம்மளோட இந்த சாம் the storm சேனலில் சினிமாவை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸையும் பேக் ஸ்டோரிஸும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் கவிஞர் வாலி டைரக்டர் AR MURUGADOSS-ஐ கண்டபடி திட்டின ஒரு சம்பவத்தை பற்றியும் அவர் எதனால் முருகதாஸை திட்டினாரு அப்படிங்கிறத பற்றின பேக் ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, நீங்கள் சினிமா ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி துபாயில் நடந்த கார் ரேஸில் அஜித்குமார் மூணாவது இடம் பிடிச்சி இந்தியாவுக்கே பெருமை சேர்த்திருக்காருங்க. பொதுவாக அஜித்குமார் மேலே ஒரு பெரிய விமர்சனம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா அவரை சினிமாவிலையும் ஏர்போர்ட்லையும் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் இந்திய கொடியை கையில் வச்சுட்டு செலிப்ரேட் பண்ண வீடியோஸ் எல்லாம் பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சுங்க. அவர் ப்ரொஃபஷனை தாண்டி பேஷனுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. ஸோ அவருக்கு ஒரு சல்யூட்டை போட்டுட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாங்க. அஜித்துக்கு சினிமாவில் ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. அவரை அவரோட ரசிகர்கள் செல்லமா தலை அப்படின்னு தான் கூப்பிட்டுட்டு வந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்னை தலை நல்லா கூப்பிட வேண்டாம், அஜித்குமார் அல்லது ஏகே அப்படின்னு கூப்பிட்டா மட்டும் போதுமானது அப்படின்னு அஜித் ஒரு அறிக்கை விட்டுருந்தாருங்க. அதை கேட்டு அவரோட ஃபேன்ஸு அதை ஃபாலோ பண்ணவும் செஞ்சாங்க. ஆனால் ரீசெண்டாக அவரோட ஃபேன்ஸ் எல்லாமே கடவுளே அஜித்தே அப்படிங்கிற ஒரு கோஷத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது நாளடைவில் விமர்சனத்துக்குள்ளாகவே திரும்பவும் அஜித் ஒரு அறிக்கையில் என்னை அப்படியெல்லாம் கூப்பிட வேண்டாம் அப்படின்னு வேண்டுகோள் விடுத்திருந்தாருங்க. இந்த விஷயம் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ எதுக்கு இதை ரீகால் பண்ணுறேன் அப்படின்னா இந்த விஷயத்துக்கும் இன்றைக்கி டாப்பிக்கும் ஒரு லிங்க் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஜித்தை தலைன்னு அவங்க ரசிகர்கள் கூப்பிட ஆரம்பிச்சது தீனா படத்தில் இருந்து தாங்க. இதே தீனா படத்தில் தான் கவிஞர் வாலி முருகதாஸை திட்டின ஒரு சம்பவமும் நடந்திருக்குது. அது என்ன அப்படின்னா இந்த தீனா படத்துக்கான எல்லா பாடல்களையுமே கவிஞர் வாலி தான் எழுதியிருந்தாரு. இந்த பாடல்கள் எல்லாத்தையுமே அவர் பத்தே நாளில் எழுதி முடிச்சுட்டு இந்த வரிகளை சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக முருகதாஸை வீட்டுக்கு வர சொல்லி அதில் வந்த ஒரு பாடலான வத்தி குச்சி பத்திக்காதுரா அப்படிங்கிற பாடல் வரிகளை பாடி காமிச்சிருக்காரு. அதை கேட்ட முருகதாஸ் எதுவுமே பதில் சொல்லாமல் உட்காந்துருக்காரு. வாலியும் ரெண்டு நிமிஷம் பொறுமையாக வெயிட் பண்ணி பார்த்துமே முருகதாஸ் எதுவுமே சொல்லாததுனால கோவப்பட்ட வாலி, இதுக்கு தான் இனிமேல் புது டைரக்டர்ஸ் யாருக்குமே நான் பாட்டை எழுதுறது கிடையாது, ஒன்று இந்த பாட்டு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, பிடிக்கல அப்படின்னா பிடிக்கலன்னு சொல்லு, நான் வந்து வேற வரியை எழுதி கொடுக்க போகிறேன், இது என்ன பைபிளா வரிகளையே மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு, இப்படி செத்தவங்க கையில் வெத்தலை வாக்கு போட்ட மாதிரி உட்காந்துருக்கே அப்படின்னு பயங்கரமாக திட்டியிருக்காரு. அதை கேட்ட முருகதாஸ், இல்லை நான் இந்த படத்தில் ஃபுல்லாகவே அஜித்தோட கையில் ஒரு வத்தி குச்சியை கொடுத்து வாயில் குத்துற மாதிரியான ஒரு சீன் தான் எடுத்திருக்கேன், இதை எப்படி நீங்கள் தெரிஞ்சு இந்த வரி எழுதுனீங்களா, அங்கே ஆச்சரியத்தில் தான் என்னால் எதுவுமே பேச முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வாலியோ, நான் எதர்ச்சியமாக எதர்ச்சியாக தான் இந்த பாடல் வரியை எழுதினேன், அது இப்படி மேட்ச் ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காருங்க. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.